Hello friends, welcome to BalajiRoja vlogs. இன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்க ஒரு ரொம்பவே டிவைனான ஒரு டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஈசிஆரில் Panayur இல் இருக்குது. இந்த டெம்பிளோட பேர் Matsya Narayana Temple. ஸோ நீங்கள் ரெகுலராக பார்க்குற பெருமாள் டெம்பிள் மாதிரி இல்லாமல் இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் இல்லை ஒரு டிவைனான ஒரு டெம்பிளை விசிட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த டெம்பிள் தான் உங்களுக்கு ரைட் சாய்ஸ். ஸோ இந்த டெம்பிளுக்கு எப்படி போகிறது, இதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் அண்ட் இங்கே என்னென்ன இருக்குது ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் குளோபல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கோம் பெரும்பாக்கமில். இங்கேருந்து நாம் சோழிங்கநல்லூர் டுவர்ட்ஸ் சோழிங்கநல்லூர் போக போகிறோம். சோழிங்கநல்லூர்லேருந்து ஒரு you turn எடுத்துகிட்டு நீங்கள் டுவர்ட்ஸ் ஈசிஆர் வரைக்கும் போகணும். ஈசிஆர்லேருந்து தான் நாம் போக போகிற டெம்பிளுக்கு ரூட் வந்து பிரிய போகுது. நீங்கள் போகும்போதே பார்க்கலாம், நம்ம பெரும்பாக்கம் டு சோழிங்கநல்லூர் ரூட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் டிராஃபிக் ரூட்டாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சேஃபாக நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கோங்க. நம்ம ஈசிஆர் சைடில் இன்னும் மெட்ரோ வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அன்டில் நீங்கள் சோழிங்கநல்லூர் போகிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக் இஷ்யூஸ் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரீயாக போய்க்கலாம். இப்போ நாம் சோழிங்கநல்லூர் டு ஈசிஆர் கனெக்டிங் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ஈசிஆர் ரோடு வந்துடும். அந்த ரோட்டில் ரைட் சைட் நம்ம திரும்பணும். ஸோ ரைட் சைட் ரோடு எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் பாண்டிச்சேரி போகும். ஸோ நம்ம திரும்பினதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் நாம் போகிற டெம்பிளுக்கான லொக்கேஷன் ரீச் ஆகிடலாம். இப்போ நாம் ஈசிஆர் ரூட்டில் ரைட் எடுத்துட்டோம். ஸோ இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போனோம் அப்படின்னா நம்ம டெம்பிள் வந்துடும். ஸோ வாங்க என் கூட டிஜிட்டலாக இந்த ஈசிஆர் ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இந்த ஈசிஆர் ரூட் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரூட். இங்கே நிறைய வெஹிக்கிள்ஸ் பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் சவுத் வந்து போகிறத நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் ரொம்பவே அன்சேஃபான ரோட். ஸோ because நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து ரொம்ப ஸ்பீட் அதிகமாக ட்ராவல் பண்ணுற ஒரு ரூட்டு. ஸோ அதனால் ரொம்பவே சேஃபாக இந்த ரூட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லொக்கேஷன்லேருந்து மகாபலிபுரம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 30 கிலோமீட்டர்ஸ். ஸோ இந்த ரூட்டை ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெசார்ட்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும்.
இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் Panayur ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம டெம்பிள் ரீச் பண்ண போகிறோம். இந்த Panayur ஸ்டாப்பிங் நீங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த சிக்னல் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு Panayur பஸ் ஸ்டாண்ட் வரும். அந்த பஸ் ஸ்டாண்ட் தாண்டினதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாரத் பெட்ரோலியம் பெட்ரோல் பங்க் வரும். ஸோ அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து 4th street தான் நாம் போக போகிற டெம்பிளோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அந்த 4th ஸ்ட்ரீட்டில் நீங்கள் லெஃப்ட் எடுத்து அந்த ரோடோட எண்டு போனீங்க அப்படின்னா நம்ம டெம்பிள் வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், நாம் எப்படி போகிறோன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட் தாண்டினது, நம்ம சிக்னல் தாண்டினதுக்கப்புறம் வர ஃபஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் தான் இந்த Panayur பஸ் ஸ்டாண்ட். அந்த பஸ் ஸ்டாண்ட் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நீங்கள் லெஃப்டில் பாரத் பெட்ரோலியம் பெட்ரோல் பங்க் பார்க்க முடியும். ஸோ அந்த பங்க்லேருந்து 4th street நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வர ஸ்ட்ரீட் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் பார்த்தீங்கன்னா ராஜாஜி சாலை. ஸோ இந்த சாலையில் நம்ம லெஃப்ட் எடுத்து ஸோ இந்த ஸ்ட்ரீட்டோட எண்டுக்குள்ளே தான் நம்ம டெம்பிள் இருக்குது. ஸோ வாங்க டெம்பிளை போய் விசிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பேரிகேட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பேரிகேட்ஸ் தாண்டி நம்ம போக முடியாது. ஸோ உங்கள் வெஹிக்கிளை எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே சேஃபாக பார்க் பண்ணிக்கோங்க. டெம்பிள்குள்ளே நம்ம ஃபஸ்ட் வந்தோடனே பார்க்குறது ஒரு விநாயகர் ஸ்டாச்சு. ரொம்பவே அழகான ஒரு ஸ்டாச்சு ஃப்ரண்ட்லேயே இருக்கும். ஸோ இந்த ஸ்டாச்சு பார்த்ததுக்கப்புறம் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நவ கிரகங்களையும் இந்த மாதிரி ஒரு மலை மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அதில் ஒரு ஒரு லொக்கேஷனில் அழகாக வச்சுருப்பாங்க. இந்த நவகிரகம் பக்கத்துலேயே ஒரு வாக்வே இருக்கும். அங்கே போனீங்கன்னா நிறைய லொக்கேஷனில் நிறைய டெம்பிளில் நீங்கள் வந்து சிவனோட லிங்கத்தை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே சிவனுக்குன்னு ஒரு சிலையே வச்சுருக்காங்க. நீங்கள் சிவன் சிலையை வந்து இங்கே பார்க்க முடியும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயரோட சிலை ஒன்று இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம நாராயணசாமி பெருமாளோட கோவிலோட வியூ. ஸோ இப்போ இந்த டெம்பிளோட ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம். ஜென்ரலாக டெம்பிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கோபுரம் பிரகாரம் மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் டைப்பில் இருக்கும். ஆனால் இந்த டெம்பிள் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஏரில் தான் இருக்கும். எந்த ஒரு ஷெல்டரோ எந்த ஒரு செட்டப்பும் மேலே இருக்காது. இந்த டெம்பிள் பார்த்திங்கன்னா சின்மயா மிஷனுக்கு சொந்தமான ஒரு டெம்பிள். ஆக்சுவலாக சுவாமி சின்மயானந்தா அவரோட 100வது பிறந்த நாளுக்காக இந்த டெம்பிள் வந்து கட்டப்பட்டது. 24th May 2015 அன்றைக்கி பார்த்திங்கன்னா சுவாமி தேஜோமயானந்தா அவர்களால் இனாகுரேட் பண்ணப்பட்ட இந்த டெம்பிள் இது. இந்த டெம்பிளோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிளோட சென்டரில் 12 அடி உள்ள நாராயணமூர்த்தியோட சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. அந்த சிலையோட சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 108 பில்லரை வந்து அவங்க நிறுவியிருக்காங்க. அந்த 108 பில்லர்லேயும் தமிழ், இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட்டில் விஷ்ணு சாராம்சத்தை வந்து இன்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
இந்த சிலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்வே இருக்குது. இந்த வாக்வேல நடக்கும்போது உங்களுக்கு அக்குபஞ்சர் எஃபெக்ட் கிடைக்கும். ப்ளஸ் மைண்டும் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா இந்த பாத் வந்து பார்த்திங்கன்னா பிபிள் பாத் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த டெம்பிளில் ஃபேமஸாக கொண்டாடுற ஃபெஸ்டிவல்ஸ் பார்த்திங்கன்னா மத்ஸ்ய ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, ஜென்மஷ்டமி, ராமநவமி, தீபாவளி இதெல்லாம் ரொம்பவே சில விமர்சையாக கொண்டாடுவாங்க. இது ஒரு டெம்பிள் மட்டும் இல்லை, இது ஒரு மெடிடேஷன் ஸ்பேஸ். ஆக்சுவலாக நீங்கள் ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருக்கீங்க, இல்லை ஒரு ரிலாக்ஸேஷனான ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா இந்த டெம்பிளை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இங்கே கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் சென்னையிலேருந்து ஈசிஆர் போகும்போது விஜிபி பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெம்பிளை மறக்காமல் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு டெம்பிள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் BalajiRoja vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.